Hi dear friends, welcome to RDC channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னும் 2 நாள் கழிச்சு நம்மளுடைய 79வது சுதந்திர தினம், அதாவது 78 வருடங்கள் முடிந்து 79வது சுதந்திர தினத்தை செலிப்ரேட் பண்ண போகிறோம். 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் நமக்கு சுதந்திரம் கிடைச்சு, இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ 1948 வந்து நம்மளுடைய முதலாம் ஆண்டு, அதாவது முதலாவது இல்லை, முதலாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாவது ஆண்டு ஸ்டார்டிங். அந்த மாதிரி பார்க்க போகும்போது நம்ம 78 வருடங்கள் முடிஞ்சிருச்சு. 79வது வருடத்தோட ஸ்டார்டிங் தான் இந்த 15 ஆகஸ்ட் 2025. இந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம்? Flag hoisting and flag unfurl ரெண்டு இருக்குங்க. ஒன்று, நம்ம ஆல்ரெடி ஒரு நேஷ்னல் ஃபிளாக்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு கட்டி நம்ம ஃபிளாக் போஸ்ட்டு, அதாவது ஃபிளாக் கம்பம் இருக்குல்ல, அந்த கம்பத்தில் சென்டரில் கட்டிட்டு இருப்போம். கீழே இருந்து மேலே எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த கயிறை இழுக்கிறதுனால என்ன ஆகும், கீழே இருந்து மேலே போகும். மேலே போயிட்டு பின்னாடி நாம இன்னொரு கயிறை இழுத்து நம்ம அந்த ஃப்ளவர்ஸை வந்து கீழே விழுற மாதிரி அன்ஃபர்ல் ஓப்பன் பண்ணுவோம். இது ஆகஸ்ட் 15க்கு. அதே ஜனவரி 26 குடியரசு தின விழாவை நான் என்ன பண்ணுவோம், இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் கட்டி நம்ம பிளாகை ஆல்ரெடி கட்டி மேலே அந்த பிளாக் போஸ்டோட எண்டில் கட்டி வச்சிருப்போம். ஆர்ஓ சீஃப் கெஸ்ட் யார் வராங்களோ அவங்கள வச்சுட்டு நம்ம அதை அன்ஃபர்ல் பண்ணுவோம். ஏன்னா 1947 ஆகஸ்ட் 14 வரைக்கும் நம்ம நாட்டு பிரிட்டிஷ்காரன் அண்டர்ல இருந்தாச்சு. அவங்க தான் நம்மளை ஆட்சி செஞ்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பிளாக் தான் அது வரைக்கும் நம்ம நாட்டில் எல்லா அபிஷியல்ஸ் ஏரியா, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்துலேயும் அவங்களுடைய பிளாக் தான் நம்ம வச்சிருந்தோம். ஃபர்ஸ்டா 1947ல இண்டிபெண்டன்ஸ் டே டிக்ளேர் பண்ற போது அவங்களுடைய பிளாக் டவுன் ஆயிட்டு நம்மளுடைய பிளாக் அப் ஆகும். அதனால தான் எவ்ரி இயர்ஸ் ஆகஸ்ட் 15க்கு நம்மளுடைய பிளாகை ஆஃப், அதாவது கொடிக்கம்பம் பாதியில இருந்துட்டு மேலே ஏத்துற மாதிரி ஏத்திட்டு பிளாக் ஹோஸ்டிங் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அன்ஃபர்ல் பண்ணுவோம். அதே ஜனவரி 26 1950 நமக்கு ரிப்பப்ளிக் டே, குடியரசு தின விழாவா நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ நம்ம இண்டிபெண்டா செலக்ட் பண்ணி நம்ம நாட்டில் ஆல்ரெடி இருக்கிற கொடிய மக்களாட்சி, ரிபப்ளிக் டே, குடியரசு தினம்ன்றதுனால நம்ம அதை ஆல்ரெடி நம்ம பிளாக் அங்கே பூ வச்சு கட்டி வச்சிருப்போம். நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் யார் அன்னைக்கு இருக்காங்களோ அவங்கள வச்சு நம்ம அன்ஃபர்ல் பண்ணுவோம். எவ்ரி இயர் பாருங்க, ஆகஸ்ட் 15க்கு Prime Minister Lal Qila Red Fort செங்கோட்டையில கொடியேற்றுவார். இது சுதந்திர தின விழா. அன்னைக்கு அவர் அவருடைய பாஷன், அதாவது அவருடைய அட்ரஸிங் பண்ணுவார். அதே ஜனவரி 26 எவ்ரி இயர் நம்மளுடைய ராஷ்டிரபதி தான் நமக்கு கர்த்தவ்யா பத், ராஜ்பத்னதுக்கு முன்னாடி இப்போ வந்து கர்த்தவ்யா பத்துன்னு சொல்லுவாங்க. அங்க கொடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மார்ச் பாஸ்ட்டு, 3 சர்வீசஸோட மார்ச் பாஸ்ட்டு கண்டிஷன்ஸ் எல்லாம் நடக்கும். இது ஜனவரி 26. இது மாதிரி அன்ஃபர்ல்டுன்றது எப்போ? ஜனவரி 26. ஃபிளாக் ஹோஸ்டிங் எப்போ? ஆகஸ்ட் 15. ஃபிளாக் ஹோஸ்டிங் பாதி கம்பத்துலேருந்து கொடி வந்து மேலே போயிட்டு அதுக்கப்புறம் அன்ஃபர்ல் பண்ணுவோம். ஜனவரி 26ல் ஆல்ரெடி நம்ம ஃபுல்லாக கொடி கம்பத்தில் ஏற்றி வச்சிருப்போம். அங்கே நம்மளுடைய சீஃப் கெஸ்ட்டை வச்சுட்டு நம்ம அன்ஃபர்ல் பண்ணுவோம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் 15 என்சிசியும் சரி எல்லா இன்ஸ்டிடியூட்டும் சரி மேக்சிமம் பிக்காக செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அப்போ நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறது, அந்த பரேடை எப்படி கண்டக்ட் பண்ணுறது, அந்த பரேடில் நம்ம என்னென்ன வேர்ட் ஆஃப் கமாண்ட் இருக்கும், என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், அதை பற்றி பார்ப்போம். ஸோ ஆர்ஓ வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே ஃபார்ம் அப் ஆகிட்டு இருக்கும். இன்கேஸ் என்சிசியில் வந்து ரெண்டு விதமாக செலிப்ரேட் பண்ணலாம். ஒன்று கார்டு வெப்பன் வித் வெப்பனோட கார்டு இருக்கும். அப்படி இல்லை சஃபிசியன்ட் வெப்பன் இல்லைன்ற போது என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே யூனிஃபார்ம் போட்டு கண்டிஜென்ட்டாக இருக்கலாம். இன்கேஸ் கார்டு இருந்தாச்சுன்னா 2 + 6 8 ஸ்ட்ரென்த் வைங்க. 8 ஸ்ட்ரென்த் வச்சுட்டு பேலன்ஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு வித்தவுட் வெப்பனு கண்டிஜென்ட்டாக நிற்க வச்சு இந்த பரேடை கண்டக்ட் பண்ணலாம். இல்லை எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் வெப்பனே இல்லை, அப்போ மேக்சிமம் இருக்கிற A to Z கேடட்ஸை யூனிஃபார்ம் போட்டு கண்டிஜனாக நிற்க வைங்க. நிற்க வச்சுட்டு 2 பைலட்டாக நம்ம பக்கா நீட் பண்ணுறப்போம், ஏன்னா வர சீஃப் கெஸ்ட்டை கைட் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாமே விஷம்ல நின்றுப்போம். இன்கேஸ் சீஃப் கெஸ்ட் வர வண்டியில தான் வருவாங்க. அவர் வண்டியில் வர்றதை நம்ம பார்த்ததுமே குறிப்பிட்ட பரேட் கமாண்டர் இன்கேஸ் நம்ம கண்டிஜென்ட்டாக நிற்க வச்சிருந்தாச்சுன்னா என்சிசியில் ஒரு பரேட் கமாண்டர் ஃப்ரண்ட்ல நிற்க வச்சிருப்போம். அவர் பரேட் சாவதான் சொல்லுவார். எல்லாம் அந்த நேரத்தில் A to Z Savdhaan ஆயிடுவோம். இல்லை நாங்கள் கார்டு வச்சிருக்கோம், வெப்பன் இருக்கிறதுனால 2+ கார்டு வச்சிருக்கின்ற போது அவர் என்ன பண்ணுவார்னா கார்டுக்கு சவுதான் சொல்ற மாதிரி கார்டு சவுதான் சொல்லுவாரு. அந்த நேரத்துல A to Z அங்க பிரசன்ட் ஆகிருக்கிற எல்லாருமே சவுதான் ஆயிடுவோம். சவுதான் ஆன உடனே சீஃப் கெஸ்டோட வண்டி என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல வந்து நிற்கும். சீஃப் கெஸ்ட் இறங்குவாரு. நெக்ஸ்ட் பேர் யார் இருக்காங்களோ அவங்க வந்து சீஃப் கெஸ்ட்டை ரிசீவ் பண்ணுவாங்க. ரிசீவ் பண்ணிட்டு பைலட் வந்து சல்யூட் அடிச்சுட்டு பைலட் மார்ச் பண்ணிட்டு அவங்கள நம்ம எந்த இடத்துல நிற்கணுன்ட்டு நம்ம மார்க் பண்ணிட்டுருமோ அங்கே வந்து நிற்பாங்க. சீஃப் கெஸ்ட் மட்டும் நேராக போயிட்டு பிளாக் போஸ்ட் கிட்ட நிற்பாரு. இப்போ ஆல்ரெடி நம்ம பிளாகை வந்து கொடி கம்பத்தில் பாதி கட்டி வச்சிருக்கோம் பிளாக் போஸ்ட்ல. அங்கே ஒரு மார்க்கர், அதாவது நம்ம ஒரு என்சிசி கேடட்ஸுக்கு சொல்லியிருப்போம், இந்த கயிறு இழுத்தாச்சுன்னா மேலே போகும், இந்த கயிறு இழுத்து ஓப்பன் பண்ணிடும், இந்த கயிறை இழுத்தாச்சுன்னா அந்த பிளாக் ஓப்பன் ஆகும்ன்ட்டு நம்ம சீஃப் கெஸ்ட்டை கைட் பண்ணுறதுக்கு அவரை நிற்க வச்சிருப்போம். ஸோ இவர் போயிட்டு அங்கே நின்னதுமே கார்டு கமாண்டர் என்ன பண்ணுவார், இன்கேஸ் நம்ம கிட்ட வெப்பன் கார்டு இருக்கிற ப்ரொசீஜரை ஃபர்ஸ்ட் சொல்றேன். கார்டு கமாண்டர் என்ன பண்ணுவாருன்னா கார்டுக்கு ராஷ்டிர சல்யூட் கொடுக்கணும். ஏன்னா நாம நேஷனல் பிளாக்கு தான் மரியாதை பண்றோம். ஸோ அந்த இடத்துல வேடப் கமாண்ட் என்ன இருக்கும், காட் ராஷ்டிர சல்யூட் சலாமே சஸ் சலாமி சஸ் 3 மூமெண்ட்டு எஸ்எல்ஆர்ல. அந்த தேர்டு மூமெண்ட் வரும்போது பிளாகு அன்பல் பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருப்பாங்க, பிளாக் ஹோஸ்டிங் மேலே ஏற்றிருப்பாங்க. அந்த தேர்டு மூமெண்ட்ல எப்போ வெப்பனை வச்சு தேர்டு மூமெண்ட்ல அடிக்கிறாங்களோ அப்போ வந்து என்ன ஆகும், அன்பல் பண்ணிட்டு ஃப்ளோர் கீழே வரணும். எப்போ ஃப்ளோர் எல்லாம் கீழே விழுதோ அப்போ உடனே அந்த மார்க்கராயிட்டு நின்று இருக்கிற கேடட்ஸ் ரெண்டு பிளாகோட கயிறையும் அவரோட கையில ஹோல்டு பண்ணிப்பாரு. இப்ப விஐபி சீஃப் கெஸ்ட் என்ன பண்ணுவாரு, பிளாக்கு சல்யூட் அடிப்பாரு. அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கிற A to Z cadets யார் யார் யூனிஃபார்ம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே சல்யூட் அடிப்பாங்க. At the same time in case band இருந்துச்சு உங்க இன்ஸ்டிடியூஷன் தான் ராஷ்டிரகானா தேசிய கீதம் பேண்ட் டியூன் பலாய்க்கணும். அப்படி இல்லை பேண்ட் இல்லைன்னா அங்க பிரசன்ட் இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய தேசிய கீதத்தை பாடணும். எது வரைக்கும் தேசிய கீதம் கம்ப்ளீட் ஆகலையோ அது வரைக்கும் A to Z staffs, cadets, guard எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய சல்யூட்டிங் பொசிஷன்ல தான் இருப்பாங்க. எப்ப 52 செகண்ட்ஸ் நம்மளுடைய தேசிய கீதம் பாடி முடிஞ்சிருச்சோ அப்ப மறுபடியும் கார்டு கமாண்டர் காட் பாஜோ சஸ் இந்த மாதிரி கார்டுக்கு வேர்ட் ஆஃப் கமாண்ட் கொடுப்பாரு. கார்டோட பாஜு சஸ்தரோட மூணாவது மூமெண்ட், அந்த மூணாவது மூமெண்ட்ல என்ன பண்ண முடியும், கார்டு டவுன் ஆகிற போது A to Z staffs எல்லாருமே தன்னுடைய சல்யூட்டை டவுன் பண்ணணும். இதுல இருந்து நம்மளுடைய கோஆர்டினேஷன் கரெக்டா இருக்கும். இப்ப சல்யூட் டவுன் ஆயிட்டு பின்னாடி இன்கேஸ் விஐபி மறுபடியும் ஸ்டேஜ் கிட்ட போயிடுவாரு. கார்டு எப்பவுமே பிளாக் போஸ்டோட ரைட் சைடில் தான் நிற்க வைக்கணும். இது பிளாக் போஸ்ட் இங்க இருக்கின்ற போது இது ரைட் சைடில் கார்டு நிற்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்ப கார்டு பரேடு எல்லாம் சவுதான்ல இருப்பாங்க. வாபஸ் அவர் சல்யூட்டிங் டேஸ்க்கு போயிட்டார் அவரு. அதாவது மஞ்ச் நம்ம ஸ்டேஜ் எங்க ரெடி பண்ணிருக்கோமோ பிளாக் போஸ்ட்டுக்கு வந்து ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஸ்டேஜுக்கு போயிட்டு பின்னாடி கார்டு கமாண்டர் இப்ப கோட் விஸ்ரம் ஒரு வேர்ட் கமாண்ட் கொடுப்பாரு. அந்த விஸ்ரம் வேர்ட் கமாண்ட்ல A to Z அங்க எல்லாம் பிரசன்ட் ஆயிருக்கிற கேடட்ஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே விஸ்ரம் ஆயிட்டு இருக்கணும். இந்த நேரத்துல எம்சி இருந்தாச்சுன்னா அவங்க சீஃப் கெஸ்ட்டை அட்ரஸிங் பண்ண கால் பண்ணுவாங்க. அவர் வந்து தன்னுடைய அட்ரஸிங்கை செய்யலாம். இது முடிஞ்ச பின்னாடி பரேடு ஆட்டோமேட்டிக்கா டிஸ்பர்ஸ் ஆகலாம். அதாவது பரேடு விஐபி ஃபர்ஸ்ட் போயிடுவாரு, அதுக்கு அடுத்து ஒன் பை ஒன்னா போகலாம். அப்படி இல்லை டீ அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது ப்ரொவைட் பண்ணியிருந்தாச்சுன்னா அங்கே போகலாம். இந்த மாதிரி ஒரு பரேடை நம்ம செட் பண்ணலாம். இல்லை இந்த பரேட்லேயே நல்லா பெஸ்ட்டாக லாஸ்ட் 1 இயர் பெஸ்ட்டாக அச்சீவ் பண்ணிருக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், அவார்ட்ஸ் கொடுக்குறோன்ற போது எப்போ விஷம் ஆயிடுச்சோ அடுத்த அவார்டிஸை கால் பண்ணணும். அவார்டிஸை கால் பண்ணிட்டு அவங்க வந்து ஸ்டேஜில் வந்துட்டு விஐபி கட்டுறது அவங்களுடைய ப்ரைஸை வாங்கிட்டு போயிட்ட பின்னாடி விஐபிக்கு அட்ரஸிங்க்கு கூப்பிடணும். எந்தெந்த இன்ஸ்டிடியூட் எந்தெந்த காலேஜ் கிட்ட வெப்பன் இல்லையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, என்சிசி கேடட்ஸ் யூனிஃபார்ம்ல கண்டிஜன் வைஸ் நின்றுருப்பாங்க. இந்த கண்டிஜன் வைஸ் நின்று என்சிசி கேடட்குள்ள ஒரு நாளை நம்ம பரேட் கமாண்டரை செலக்ட் பண்ணி முன்னாடி நிற்க வச்சிருப்போம். இப்ப எல்லா ஸ்டாஃப்ஸ்லேருந்து கேடட்ஸ் எல்லாமே விஸ்ராம்ல இருப்பாங்க. நம்மளுடைய சீஃப் கெஸ்டோட வண்டி வர்றதை பார்த்ததுமே பரேடு கமாண்டர் ஃபர்ஸ்ட் அவர் சௌதான் ஆவாரு. அதுக்கு அடுத்தது பரேடுக்கு சவுதன் வேட கமாண்ட் கொடுப்பாரு. ஸோ வேட கமாண்ட் இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி காடுன்றதுனால காட் சவுதன் கொடுத்தாச்சு. இப்போ பரேடு டோட்டல் ஸ்டாஃப் பரேடாக தான் இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாரு, பரேட் சவுதன் எல்லாமே சவுதன் ஆயிருவாங்க, இன்க்ளூடிங் பைலட். வண்டி வந்து நிற்கும். வண்டியிலேருந்து சீஃப் கெஸ்ட் இறங்கினதுமே நெக்ஸ்ட் அவர் யாரு அங்கே அவைலபிள் பிரின்சிபல் யார் இருந்தாலும் அவர் வந்து அவரை ரிசீவ் பண்ணுவார். ரிசீவ் பண்ண உடனே பைலட் சல்யூட் அடிச்சுட்டு அபவுட் ஆகிட்டு மார்ச் பண்ணிருவாங்க. எங்க பிளாக் போஸ்ட்டு அந்த சைடு இருக்குது, அந்த சைடு. ஸோ மார்க் பைலட் வந்து அவங்களுக்கு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணி கொடுத்துருக்கோமோ ப்ராக்டிஸ்ல அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுவாங்க. விஐபி மட்டும் போயிட்டு பிளாக் போஸ்ட் கிட்ட நின்றுப்பாரு. சேம் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் விஐபியை கைட் பண்றதுக்காக நம்ம ஒரு மார்க்கரை நிற்க வச்சிருப்போம். அவரு அந்த எந்த கயிறை இழுக்கணும் தான் கொடி மேலே போகும், எந்த கயிறை இழுத்தாச்சுன்னா கொடி அன்ஃபல் ஆகும், ஓப்பன் ஆகும்ன்றத அவருக்கு சொல்லுவாரு. சொல்லிட்டு பின்னாடி இப்ப அந்த பரேடு கமாண்டர் ஒரு வேடப் கமாண்ட் கொடுக்கணும். அந்த வேடப் கமாண்ட்ல எல்லாமே சாம்னே சொல்யூட் அடிக்கணும். ஸோ அந்த வேட கமாண்ட் இப்ப எப்படி இருக்கும்? பரேட் ராஷ்டிரிய சல்யூட் சல்யூட். இந்த ராஷ்டிரிய சல்யூட் சல்யூட்ன்ற போது எல்லாமே சல்யூட் வைக்கணும். இப்ப சல்யூட் வைக்கிற போது கரெக்டா அவர் பிளாக ஓப்பன் பண்ற போது பிளவர் கீழே விழும். பிளாக் ஓப்பன் ஆன உடனே ரெண்டு கயிறும் பிளாகோட ரசி, அதாவது ரோப்பை பிடிக்கிறோடைய வேலை அந்த மார்க்கரை நிக்க வைக்கிற நம்ம கேடட்ஸ். இது balance A to Z staff including chief guest எல்லாமே நேஷனல் பிளாக் சல்யூட் அடிப்போம். அட் the same time எல்லாமே தேசிய கீதம் பாடணும். இன்கேஸ் பேண்ட் இருந்தா பேண்டு தேசிய கீதம் ஜூன் பதவிக்கும். அப்படி இல்லைன்ற போது A to Z தன்னுடைய வாயால 52 செகண்டோட ஃபுல் நேஷனல் அந்தம பாடணும். பாடி முடிச்ச பின்னாடி என்ற போது ஜெயஹே ஜெயஹேன்னு தீஸ்ரா ஜெயஹேன்ற போது முடிஞ்சதுமே டவுன் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இதை நம்ம ஆல்ரெடி சீஃப் கெஸ்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். பரேடு சல்யூட்டை டவுன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஈஸரா நம்ம ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ பரேடு சல்யூட் டவுன் ஆன உடனே விஐபி சல்யூட்டிங் டேஸ், அதாவது ஸ்டேஜுக்கு போயிடுவார். ஸ்டேஜுக்கு போயிட்டு அவர் திரும்பி நின்னதுமே பரேடு கமாண்ட் ஆகிட்டு இருக்கிற அந்த கேடட்ஸு இப்போ பரேடு விஷம் வேட கமாண்ட் கொடுத்தாச்சுன்னா பரேடு எல்லாம் விஷம் ஆயிடும். பரேட் விஷம் எல்லாம் விஷமாச்சு. இன்கேஸ் நம்ம லாஸ்ட் 1 இயரா பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஸ்டாஃப்ஸு, கேடட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு யாருக்காவது நம்ம இன்கேஸ் அவார்டு ஏதாவது கொடுக்கணும் எல்லாரும் முன்னாடின்னா இந்த இடத்துல நம்ம அந்த அவார்ட் செரிமோனியை பிளான் பண்ணியிருக்கணும். அவார்ட் செரிமோனி எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அவங்களுடைய கிஃப்ட் அவார்ட்ஸ் வாங்கிட்டு போயிட்டு பின்னாடி எம்சிஐ இருக்கிறவங்க சீஃப் கெஸ்ட்டை அட்ரஸிங் பண்ண கால் பண்ணுவாங்க. அப்போ சீஃப் கெஸ்ட் வந்து நம்மளுடைய சுதந்திர தினத்தை பற்றி நமக்கு அட்ரஸிங் கொடுக்கலாம். அட்ரஸிங் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக 3 டைம்ஸ் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்காரா சொல்லியணும். ஸோ பாரத் மாதா கி ஜெய்ன்றது நம்ம ஆல்ரெடி பரேடு கமாண்டராக இருக்கிறவரை வச்சு பாரத் மாதா கி சொல்லியாச்சுன்னா balance A to the stop Jai, Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki Jai, இந்த மாதிரி நம்ம ஜெய்காரா சொல்லிட்டு அதுக்கப்புறம் பரேடை பிரேக்கப் பண்ணணும். பாரத் மாதா கி ஜெய் சொல்றதுக்கு முன்னாடி கம்பல்சரி பரேடு கமாண்டர் பரேடை சவுதான் பண்ணி இருக்கணும். A to Z சவுதான்ல இருந்து தான் நம்ம பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும். இப்படிதான் நம்ம வித்தவுட் வெப்பன் ஒரு பரேடை செட் பண்றது. இப்ப இன்கேஸ் ஒரு சில இன்ஸ்டிடியூட் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய ட்ரூப்ஸை மார்ச் பாஸ் பண்ண வைக்கிறேன், என்சிசி ட்ரூப்ஸ் இருக்காங்க, அந்த கண்டிஜென்ட்டை விஐபி முன்னாடி மார்ச் பாஸ் பண்ணி வச்சு ஆர்கனைஸ் பண்ணாத நான் என்னுடைய என்சிசி மார்ச் பாஸ்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணணும் என்ற ஒரு எய்ம் இருந்தால் அது இன்கேஸ் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான வேர்ட் ஆஃப் கமாண்ட்ஸ் எப்படி இருக்கும் பார்ப்போம். சேம் ப்ரொசீஜர் எல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சேம் தான். பரேடு கமாண்டரு விஐபி வண்டியை பார்த்ததுமே சவுதானா செய்தார் பரேடை. பரேடு ஃபுல்லும் சவுதானாச்சு. பைலட் வந்து இன்வைட் பண்ணாங்க. பிளாக் போஸ்ட் கட்ட விஐபி வந்துட்டாரு. வேர்ட் ஆஃப் கமாண்ட் கொடுத்தாச்சு. பரேடு கமாண்டரு பரேட் ராசிய சல்யூட் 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 அடிச்சாச்சு. ஜனகணமன நேஷனல் ஆந்தம் ஃபுல்லும் பாடியாச்சு. அதுக்கப்புறம் டவுன் ஆயிடுச்சு. இப்ப பரேடுக்கு விஐபி வந்து சல்யூட்டிங் டெஸ்க் போய் உட்காந்துட்டாரு. அது வேலைக்கு சல்யூட்டிங் டெஸ்க் போகும்போது அந்த மார்க்கர் என்ன பண்ணியாச்சு, பிளாக் போஸ்ட் கயிறை பில்குல் பர்ஃபெக்டா கட்டிட்டாரு. இப்ப சிவில் ஸ்டாஃப் எல்லாமே சல்யூட்டிங் டெஸ்க் சைடு, அதாவது கிரவுண்டை காலி பண்ணிட்டு ஆப்போசிட் சைடு கிரவுண்ட்ல இருந்து வெளியில போயிட்டு பின்னாடி பரேடு கமாண்டர் இப்ப பரேடுக்கு வட கமாண்ட் கொடுப்பாரு. ஆல்ரெடி பரேடு என்ன பொசிஷன்ல இருக்கு, சவுதர்ன்ல தான் இருக்கு. பரேட் நிக்கட் லைன் சல், ஏன்னா நம்ம நிக்க வைக்கிற போது ஸ்பேஸ் வச்சு நிக்க வச்சிருப்போம் புள்ளி லைன் செல்ல. மார்ச் பண்றதுக்கு முன்னாடி நிக்கட் லைன் சல், நிக்கட் லைன் செல்லுக்கு அடுத்தது பரேட் தீனோ தீன்மே தைனே செலேகா தைனே மூட், தீனோ தீன்மே தைனே செலகோ தைனே மூட். ரைட்ல டர்ன் ஆச்சு. பரேட் பாய் சேஃப்.
தேச்சல். பரேட் மார்ச் பாஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. சேம் அந்த கிரவுண்டு நாம எந்த லெவலில் மார்க் பண்ணிருக்கோமோ அந்த லெவலில் மார்ச் பாஸ்ட் ஆகிட்டு போகும். அங்கேருந்து ஒரு பாயகும் பாயசே வெட கமாண்ட் எல்லாரும் பாயகும் பாயசே, அங்கேருந்து இன்னொரு பாயகும் பாயசே. ஆக்சுவலி அந்த இடத்துல பாய மூடு வரணும். என்சிசில மேக்ஸிமம் பாய மூடு ப்ராக்டிஸ் பண்ணாதனால நம்ம என்ன பண்ணுவோம், பாயகும் பாயசே. சேம் தீனோத்தின் ஃபார்மேஷன்ல வரும்போது பரேடு கமாண்டரு மேக்சிமம் ட்ரை பண்ணணும் கண்டிஜென்ட்டோட ரைட் சைடில் போகிறதுக்கு. ஃப்ரண்ட்ல போகக்கூடாது, ரைட் சைடில், அதாவது சென்டரா ரைட் சைடில் போகணும். ஏன்னா அப்போதான் ஃபுல் கண்டிஜனுக்கு அவருடைய வெட கமாண்டு கிளியரா கேட்கும். அப்போதான் கோஆர்டினேஷனோட அவங்க வேலை செய்ய முடியும். இப்படி போயிட்டே இருக்கிற போது சல்யூட்டிங் டெஸ்க்கு ஃப்ரண்ட் ஸ்டார்டிங்லேயே, அதாவது பிளாக் பி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறதுக்கு முன்னாடி கிளாஸ்லேயே கண்டிஜூட் தைனே தேக் தைனே சல்யூட் இல்லைங்க. என்னைக்குமே பாருங்க பரேடு தைனே தேக்குன்னு சொல்ற போது அவர் தேக் காலி ஏக்குல தைனே சல்யூட் அடிப்பாரு. பரேடு எந்த லைன் த்ரீஸ்ல நடக்கிற போது எந்த லைன் சல்யூட்டிங் டெஸ்க் சைட்ல இருக்கோ, அதாவது சப்சே ரைட் சைட்ல இருக்கவங்க முன்னாடி மார்க்கர் மாதிரி முன்னாடி பார்த்துட்டு நடப்பாங்க. பாக்கி ரெண்டு லைன் மட்டுமே ரைட் சைட்ல பார்க்கும். பரேடு கமாண்டர் சல்யூட் அடிப்பாரு, பாக்கி யாரும் சல்யூட் அடிக்காத மார்ச் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்போ வரைக்கும் பிளாக் டிஏ கிராஸ் பண்ற போது மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாரு. பரேட் இல்ல கண்டிஜென்ட், பரேடு இல்ல கண்டிஜென்ட் எதுனாலும் கொடுக்கலாம். ஒரே ஒரு ட்ரூப்ஸ் இருந்தா பரேடுன்னு கொடுத்துக்காங்க. டிவைட் பண்ணி ரெண்டு இருக்குன்னா கண்டிஜென்ட் கண்டிஜென்ட் கொடுத்துக்கலாம். சாம்னே தேக் காலி ஏ. இப்போ சேம் மார்ச் பண்ணிட்டு போவாங்க. அங்க போயிட்டு மறுபடியும் ஒரு பாயகும் இன்னொரு பாயகும் சேம் அதே இடத்துல வந்து பரேட் தம் ஆகே படகா பாயே மோட் குலிலேஞ்சல் சச் தைனே சச் பரேட் விஷம். இதுக்கு அடுத்தது இந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கேடட்ஸ் எல்லாருக்குமே நம்ம கிஃப்ட் அவார்ட் செரிமோனி பிளான் பண்ணியிருந்தா அவார்டு கொடுக்கலாம். அது முடிச்ச பின்னாடி ஆர்ஓ அதாவது சீஃப் கெஸ்டோட அட்ரஸையும் கொடுத்துட்டு பரேடை பிரேக்கப் பண்ணலாம். எப்பவுமே பரேடு பிரேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி கம்பல்சரி ஜெய்காரா தீன் பார் பாரத் மாதா கி ஜெய் சொல்லியிருக்கணும். எப்போ விஐபியோட அட்ரஸிங் இருக்கோ அப்போ கம்பல்சரி பரேட் விஷம் பொசிஷன்ல இருக்கும். விஐபிங்க அட்ரஸ் முடிஞ்ச பின்னாடி பரேடு கமாண்டர் பரேடை சவுதன் சொன்ன உடனே பரேடு பாரத் மாதா கி ஜெயின்ட் பரேடு கமாண்டர் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அப்போ சேம் பரேடு ஃபுல்லும் இன்க்ளூடிங் வெளியில இருக்கிற ஸ்டாப் எல்லாமே ஜெய் சொல்லிட்டு நெக்ஸ்ட் எப்படி ஆர்கனைஸ் ஆயிருக்கும் அந்த மாதிரி நம்ம பரேடை பிரேக்கப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த சுதந்திர தினத்தை நாம செலிப்ரேட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் சொன்ன ஏதாவது புரியலன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேக்சிமம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, மறக்கக்கூடாது. Flag hosting August 15, ஹோஸ்டிங்னா ஏற்றுதல். Flag unfurl January 26, அன்ஃபர்ல்னா அவுக்கிறது, கலட்டி விடுறது. ஏற்றுறது August 15 flag hoisting, unfurled January 26. So நம்ம எல்லாருக்கும் என்னுடைய தரப்புல ஆர்டிசி ஸ்கோடு இந்த சேனல் தரப்புல ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஜெய் ஹிந்த்.